பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் புகார்கள் அதிகரித்து வரும் நிலையில் மகளிருக்கான சட்ட பாதுகாப்பு என்ன, பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை சந்திக்கும் பெண்கள் யாரிடம் முறையிட வேண்டும் என்பது குறித்து பிரபல வழக்கறிஞர் நதியா நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு அளித்த பேட்டியில் விளக்கம் அளித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் தமிழரசி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ சமீபமா இப்போ கேரளா திரைத்துறையா இருக்கட்டும், கொல்கத்தால நடந்த விவகாரமா இருக்கட்டும், இப்ப சமீபத்துல சென்னையில ஒரு அதாவது தமிழ்நாட்டுல ரயில்ல பயணித்த ஒரு பெண்ணுக்கு பாலியல் தொல்லை நிறைய புகார்கள் வருது. ஒரு பொது இடத்துல ஒரு பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பாலியல் தொந்தரவு வரும்போது அவங்க என்ன பண்ணணும், யாரை அப்ரோச் பண்ணணும்?
அதாவது பெண்களுக்கு பாலியல் புகார்கள் மட்டும் இல்லாம அவங்க வந்து அவங்கள ஹேரஸ் பண்றது, அவங்கள துன்புறுத்துறது, அடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒரு துன்புறுத்தல் நடக்குது, இல்ல பாலியல் ரீதியா அவங்கள வந்து அப்ரோச் பண்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பொது இடத்துல நடக்குது, ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது நடக்குதுன்னா நம்ம வந்து அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கிட்டு அங்க நம்ம புகார் கொடுக்கலாம். அப்படி இல்ல இப்போ ஒரு பணியிடத்துல நடக்குது அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஒர்க் பிளேஸ்ல லேடிஸ் ஒர்க் பண்றாங்க அப்படின்னா விசாகா கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கமிட்டி இன்னும் கூட நிறைய இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றது கிடையாது. அந்த கமிட்டியில மெம்பர்ஸ் இருப்பாங்க. அந்த மெம்பர்ஸை போய் நம்ம அப்ரோச் பண்ணலாம். இந்த மாதிரி இவங்க பாலியல் சீண்டல்கள் பண்ணாங்க, இல்ல என்ன துன்புறுத்துனாங்க, இல்ல என்ன அசிங்கமாக பேசுனாங்க, இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த கமிட்டியில அப்ரோச் பண்ணோம்னா கமிட்டியில என்ன பண்ணுவாங்கன்னா கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இன்கேஸ் இது வந்து ரொம்ப சிவியரா இருந்ததுன்னா அவங்களே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கான கைட்லைன்ஸும் கொடுப்பாங்க, இல்ல அவங்களே கூட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, இல்ல டிஸ் ஆக்ஷன்ஸ் எடுப்பாங்க அந்த பர்சன் மேல. இந்த மாதிரி பெண்கள் வந்து தங்களை பாதுகாத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரியான சட்டங்கள் இருக்கு, சட்ட பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு? இப்போ அவங்க புகார் அளிக்க போக பட்சத்துல அவங்களுக்கும் இது எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்கு?
அதாவது பெண்களை பாதுகாக்க நிறைய சட்டங்கள் இருக்கு. டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட், அதாவது குடும்ப வன்முறை சட்டம் இருக்கு. செக்ஷுவல் ஹேரஸ் பண்ணா அதுக்கு சட்டம் இருக்கு. இந்த விசாகா கமிட்டி இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு சைல்டு குழந்தைகள் அப்படின்னா வந்து போக்சோ கேசஸ் இருக்கு. அதாவது போக்சோலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெத்து கொடுக்கறது கூட அஃபென்சஸ்க்கு வந்து அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட், அதாவது ஆயுள் தண்டனை, அந்த மாதிரி சட்டங்கள் கடுமையாக தான் இருக்குது.
இப்போ இப்போ நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, இருந்தா கூட போதிய விழிப்புணர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்போ பெண்கள் வந்து இந்த மாதிரியான பிரச்சனை பணியிடங்களோ பொது இடங்கள்லயோ பாலியல் தொந்தரவு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரப்போ அவங்க அணுக தயார் இப்போ முன் வர்றது அதிகமாயிருக்கா, இல்ல போதிய விழிப்புணர்வு இருக்கா?
அதாவது விழிப்புணர்வு வந்து இருக்கு. அதாவது பெண்களை வந்து நம்ம ஏதாவது ஹேரஸ் பண்ணா அதுக்கான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு விழிப்புணர்வு இருக்கு. அதாவது ஒரு பெண் வந்து ஒன்பது மணிக்கு மேல வெளியில போகலாம், ஆஹ் ஒரு ஆண் வந்து ஒன்பது மணிக்கு மேல பத்து மணிக்கு மேல வெளியே போறாங்க, ஆனா ஒரு பெண்ணால போக முடியல. ஒரு பெண் வெளியே நடந்து போகணும் அப்படின்னா அந்த பெண் பாதுகாக்கப்படணும். பாதுகாக்கப்படுறது யாரால பாதுகாக்கப்படணும்? அந்த ஒரு ஒரு போலீஸால பாதுகாக்கப்படணும். இல்ல அந்த பெண் வெளியே நடமாடுறாங்கன்னா அதுக்கேத்த மாதிரி அவங்க அங்க நடமாடுறாங்க, இந்த இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை நடக்காம தடுக்கணும்.
இந்த மாதிரி வந்து பெண் கவர்மெண்ட் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்போது தான் பெண்கள் வந்து வெளியே நடமாட முடியும்.